எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா வந்துருக்க சீஃப் கெஸ்ட் டைரக்டர் சார் ராஜேஷ் சார் நிறைய நல்ல எல்லாருக்கும் நல்ல ஒரு பெரிய படத்துக்கு நல்லா வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் தேங்க்ஸ் எங்கள் படத்துக்கு வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி சீரன் மிக சீக்கிரம் வர நாலாம் தேதி வந்து சீரி பாயும் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார் ஃபஸ்ட்டு வந்து ட ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும் எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க ரொம்ப சூப்பர் மனுஷன் ரொம்ப தங்கமான மனிதன் அதாவது வந்து ஃபஸ்ட்டு போனோம்னா சொல்வேன் ஆ சாப்பிட்டிங்களா ஓகே ஆ என்ன பண்ண முடியும்னு சொல்ல வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா இந்தாங்க வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கி போங்க அப்படின்னு சொல்லி நல்லா அன்பாக கொடுத்து அனுப்பிச்சுடுறேன் ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் காஃபி சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க பிறகு அண்ணன் துரனே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டர் சார் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க உண்மையை சொல்லிடுறேன் ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன் அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க நான் வந்து கீழே தங்கியிருந்தேன் அண்ணன் வந்து அஸ்னேட்டராக ட்ரை பண்ணார் நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன் அப்போயே வந்து இதே ஸ்பீடு தான் எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளோ ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்ணேன் அந்த ஸ்பீட்லேயே தான் அந்த ட்ரிப்பர் அந்த ஒரு தடவை நான் பார்த்தீங்கன்னா சூட்டிங் பண்ண பார்த்தீங்கன்னா பர பரப்புறம் அந்த நைட்டு இந்த லைட் அந்த கேமரா அதெல்லாம் வச்சுக்கிட்டு அது கூட்டம் குறைவு அப்படிலாம் பயங்கரலாம் அப்படி போயிட்டுருக்கு நேரம் போயிட்டு நேரம் வந்து சும் ஓட்டியா வாடகா பாரு என்ன நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேன் சூட்டிங் எக்காமத்தான் என் தருங்க யார் சார் இந்த மாதிரியே இருப்பார் பர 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 பட்டா இருப்பார் உண்மையிலே குரணை வந்து அவருடைய சின்சிராட்டி அவருடைய உழைப்பு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் அந்த ஸ்பீடு அவருடைய ஸ்பீடு வந்து படத்துலேயே இருக்கு அவருடைய நிதானம் வேகம் விவேகம் ரொம்ப அழகா வந்து படத்தில் காமிச்சிருக்காரு எந்த இடத்துல காமெடி வைக்கணும் எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும் எந்த இடத்துல சாங் வைக்கணும் ரொம்ப அழகா சூப்பரா பண்ணிருக்காரு திரை கதையாக ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க பிறகு கேமராமேனு பாஸ்கர் சாரு அவருக்கும் டேரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்ப இந்த குட்டி குட்டியா ஒரு லவ் வரும் ரொம்ப அழகான ஒரு லவ் அப்படி பேசிட்டே இருப்பாங்க என்ன சார் நீங்க சொல்லவே இல்லை நான் என்ன சொன்னேன் இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படி போயிட்டு பிற ப்ரொடியூசர் வருவார் இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருவாரு அந்த மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க சூப்பராக எடுத்திருக்காங்க இனியா மேடம் ரொம்ப மூணு கெட்டப்பு சோனியா மேடம் ஒரு ரெண்டு கெட்டப்பு நான் ஒரு ரெண்டு கெட்டப்பு நான் வந்து டபுள் ஆக்சன் டபுள் ஆக்சனில் பார்த்தீங்கன்னா இந்த ஏன் என டபுள் ஆக்சனாக ஒருத்தர் வந்து சின்ன வயசாக ஒருத்தர் நடித்தார் அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பார் அவர் குண்டாவே போட்டு எடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் தான் என் கமிட் பண்ண நான் போய் நடிச்சிட்டேன் நடித்ததுக்கப்புறம் நான் கேட்டேன் என்னென்ன என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளோ குண்டா போட்டிருக்கீங்களே நான் பெரியவனான என்ன பண்ணுவீங்க அதுக்கு ஒன்றும் இல்லை சொல்கிற நம்ம டயலாக் போட்டுக்கலாம் எப்படி நான் டைலாக் போட போகிறீங்க அதாவது வந்து எங்கள் அம்மா வந்து பேசுகிற மாதிரி ஐயோ என் பிள்ளை எப்படி எல்லாம் இருந்தேன் இந்த பாலா போன சுகர் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து நீ ஒளி ஆகிட்டான் அப்படின்னு போட்டாருக்கு அவர் டைலாக் ஒரு டைலாகில் மாற்றி விட்டாரு அந்தளவுக்கு வந்து டேரக்டர் வந்தது பெரிய டேலண்ட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க மியூசிக் டைரக்டரு எடிட்டர் சாரு இந்த உற்பத்தி டெக்னீஷியன்ஸு நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க ரொம்ப நன்றிண்ணா எல்லா படத்தையும் பத்தி பெருமையா ரொம்ப அழகா எழுதுவீங்க அதே மாதிரி எங்களுடைய படத்தை பத்தி எழுதுங்கண்ணே எங்களுக்கு வாய்ப்பு தரணும்னா சூப்பர்ண்ணா தேங்க்யூண்ணா நன்றிண்ணா